ஓம் நமோ நாராயணாய. புரட்டாசி மாதங்களில் வரும் சனிக்கிழமை விரதம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பு வாய்ந்தது. ஜோதிட சாஸ்திரப்படி புரட்டாசி மாதம் ஆறாவது இடமான ருணரோக சத்ருபாவத்தை குறிப்பதால் இந்த மாதத்தில் பலவிதமான நோய்கள் பரவும் என்ற அச்சம் உள்ளது. இதனை தவிர்ப்பதற்காக சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலம் சனி பகவானின் சங்கடங்களிலிருந்து விடுபடலாம். இந்த விரதம் மூலம் துன்பங்கள் விலகி வளமான வாழ்க்கை கிடைக்கும். மேலும் முன்னோர்களின் சாபங்களில் இருந்தும் விடுபடலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பதன் மூலம் சனி கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருந்து தங்களை காத்து கொள்ள முடியும். காகத்திற்கு எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வைப்பது சனி பகவானால் ஏற்படும் சங்கடங்களை தீர்க்கும். மாவிளக்கேற்றி வழிபடுவதும் வழக்கம். ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமைகளில் விரதம் கடைபிடிப்பது நல்லது. அப்படி விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் அவரவர் குடும்ப வழக்கப்படி மாவிளக்கேற்றி பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபட்டு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளின் அருள் கிடைக்கும்.